வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா E P F O புது ரூல்ஸ் ஜூன் மாத வெளியீடு, அதாவது ரூ ஏழாயிரத்தி ஐநூறுரூவா மினிமம் பென்ஷன் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பார்த்தீங்கன்னா E P F O the employee provident fund organisation என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பென்ஷனர்ஸ், அதாவது பார்த்தீங்கன்னா பென்ஷன் பயனாளிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்துலேருந்து ஏழாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் இந்த மாத இறுதியில் வந்து பார்த்தீங்கன்னா பென்ஷன் தொகை வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. குறைந்தபட்சமாக பார்த்தீங்கன்னா அறுபது லட்சம் பேருக்கு மேலே இந்த பென்ஷன் தொகை வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க மக்களே. இதில் என்னென்ன சொல்ல போகிறாங்க, எப்படி பென்ஷன் தொகை வருது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து பார்த்துட்ருக்கோம் இது வரைக்கும். அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா பென்ஷன் அமௌண்ட்டை வந்து பார்த்திங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூறுரூவா உயர்த்திருக்காங்க. கரண்ட் மினிமம் பென்ஷனாக வந்து பார்த்திங்கன்னா ஆயிரரூபா வந்துட்டு இருந்தது, இப்போ ஏழாயிரத்தி ஐநூறுரூபாயை கொடுக்க போகிறாங்க. அது வந்து எப்போ எப்போலேருந்து வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாத இறுதிக்குள்ளே அந்த பென்ஷன் அமௌண்ட் வந்து ரூ ஏழாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எவ்வளோ பேர் இதனால் பயன்பெறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுபது அறுபது லட்சம் பேர், அதாவது ஆறு மில்லியன் பயனாளிகள் இதில் பயன்பெறுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது எதனால் இந்த இதை மாற்றம் செஞ்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபினான்ஷியல் செக்யூரிட்டிக்காக, அதாவது பார்த்தீங்கன்னா கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா பென்ஷன் தொகை உயர்த்தலை, அதனால் இந்த ஆண்டு உயர்த்திருக்கிறதா சொல்லி சொல்லியிருக்காங்க. ஏதாவது உங்களுக்கு தகவல் அதை பற்றி தெரியணும்னா W W W dot E P F India dot government dot இனில் போய் செக் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுதான் மக்களே. அது மட்டும் இல்லாமல் இதில் என்னென்ன முக்கிய இது கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். இதனால் வந்து பார்த்திங்கன்னா பென்ஷன் அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் அமௌண்ட்டாக வந்து ஏழாயிரத்தி ஐநூறுரூவா செட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஜூன் மாத இறுதியில் வந்துடும், அறுபது லட்சம் பேருக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா ரிட்டையர் ஆன அனைத்து பென்ஷன் பயனாளிகளுமே பயன்பெறுவதாக சொல்லி சொல்லியிருக்காங்க மக்களே. இது part one video, part two continuation வரும், மறக்காமல் பாருங்கள். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.